அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற, அதாவது நடைபெற்ற விடிய இன்று காலை அஹ், அமெரிக்கா அமெரிக்கா வெனிசுலா யுத்தம், அதாவது போர் ஒன்று. அஹ், அமெரிக்காவானது வெனிசுலா மீது, வெனிசுலா நாட நாட்டின் மீது ஒரு அஹ், போர் ஒன்றை தொடுத்து வெனிசுலா அதிபரை கைது செய்துள்ளதாக அறிவித்திருக்கின்றது. அஹ், அது சம்பந்தமாக இந்த வீடியோ முழுமையாக பார்க்க போகிறோம். அஹ், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம், இன்று காலை என்ன நடந்தான்னு சொன்னால், அமெரிக்காவானது வெனிசுலா நாட்டின் மீது ஒரு போ- போர் ஒன்றை தொடுத்து வெனிசுலாவின் அரசு தலைவரான நிக்கோலஸ் அஹ், மதுரோ என்பவரை, அதாவது அவரை கைது செய்து, அவரை மட்டுமல்ல அவ- மட்டுமல்லாமல் அவருடைய மனைவியையும் சேர்த்து கைது செல்ல செய்துள்ளதாகவும் அஹ், அறிவித்திருந்தது. அதற்கு பின் சில வினா சில நிமிடங்களுக்கு பின்னர் யூஎஸ் பிரசிடன்ட், அதாவது அமெரிக்க அதிபர் அஹ், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார், அஹ், உம், வெனிசுலாவின் அதிபரான அஹ், மதுரோ அவர்களையும் அவரது மனைவியையும் தாங்கள் நாடு கடத்தி விட்டதாகவும் அறிவித்திருக்கின்றார். இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்றதை பார்க்க விவா பார்ப்போம் வாங்கோ. அஹ், என்ன நடந்தான்னு சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே இப்போ பதவிக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இடையில அவர் முதல்ல கனடா மீது ஒரு ஒரு என்னோட கனடாவிலிருந்து தங்கள் நாட்டுக்குள் போதைப் பொருள் வருவதாகவும் கடத்தப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை மே வைத்து அஹ், கனடா மீது ஒரு கனடாவை தங்களது நாடு மாநிலமாக ஆக்க வேணும் என்ற கோ- கோண எண்ண- கோணங்களிலே அவருடைய பேச்சுக்கள் நடந்தது. ஆனால் கனடா அரசாங்கம் கனவா கனடாவானது அஹ், ஏற்கனவே சொல்லியிருந்தது, தான் தாங்கள் தன் தனியாக நாடு, அமெரிக்காவோடு சேர வேண்டிய அவசியம் இல்லை, தாங்கள் அஹ், ஒரு அஹ், இதுக்கும் தங்களோட போதைப்பொருள் இது சம்பந்தத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லையாண்டு அஹ், ஒரு இறுக்கமான ஒரு காண் காண்டமான ஒரு அஹ், சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் அஹ், அதனை பின்வாங்கியிருந்தார் என்று தான் சொல்ல வேணும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஆனால் அதற்கு பின் பிற்பாடு, அதாவது மே- அஹ், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அஹ், வெனிசுலா மீது அங்கே ஏன்னு சொன்னால், வெனிசுலாவிலே உண்மையில் உலகத்திலேயே அஹ், மிகப்பெரிய ஒரு எண்ணெய் வளம் உள்ள நாடு. அந்த நாட்டு ம், அந்த நாட்டின் மீது எண்ணெய் வளம் மட்டுமல்லாமல் அது அஹ், அந்த நாடு இயற்கை வளங்கள் கூடுதலாக இருக்கிற அளவில் இருக்கின்ற அந்த நாடு உண்மையில் வளம் புரிந்த நாடு, அதாவது ஒரு அமைதியான நாடு. அது வந்து ஒரு அஹ், தென் அமெரிக்காவிலே, தென் அமெரிக்க கண்டத்திலே இருக்கின்ற அஹ், கொலம்பியா போன்ற நாடுகள் அதற்கு அருகாமையில் இருக்கின்றது. அஹ், இதனை சுற்றி, அதாவது இது வந்து அமெரிக்காவுக்கு எப்போவுமே வெனிசுலா என்ற நாடு அஹ், எதிரெதிராகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் வெனிசுலா நடுக அஹ், அவர்கள் சொல்லுவார்கள், அஹ், அமெரிக்கா வ- தங்களுடன் நட்புறவுக்காக வருவார்கள், ஆனால் வந்த பின்பு தங்களுடைய வேலைகள் தங்களுடைய ஏதாவது தங்களுக்கு தேவையானவற்றை எடுத்துவிட்டு தங்களுக்கு த தங்களுடைய அலுவல் முடிந்த பின்னர் தங்கள் நாட்டை விட்டு விட்டு சென்று விடுவார்கள். அதனால் தாங்கள் அவர்களுடன் நட்புறவுக்கு செல்ல விரும்பவில்லை என்றும், அதற்கு அதற்கு எதிர்மாறாக அமெரிக்காவுக்கு எதிரான நாடான ரஷ்யாவுடன் நெருக்கமாக நட்புறவுடன் இந்த வெனிசுலா நாடு இருந்து வந்துள்ளது. அந்த வகையிலே தான் இந்த அமெரிக்காவானது இந்த வெனிசுலா மீது தன் தனது ஒரு இராணுவ ஆதிக்கத்தையும் இதை ஒரு செலுத்தி அந்த நாட்டை தன் வள தனது தனது கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று அதை கொண்டு வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இந்த நடவடிக்கையின் மீது ஈடுபட்டு கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மாதங்களாக இது ஏற்கனவே நடைபெற்று வந்த விஷயம். என்னென்னு சொன்னால், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெனிசுலா நாட்டிலிருந்து போதைப் பொருட்கள் வருவதாகவும் அது கப்பல் மூலமாகவும் அந்த அரசாங்கமே மாஃபியாக்கள் மூலம் இந்த போதைப் பொருட்களை தங்கள் நாடுகளுக்குள் அனுப்புவதாகவும் தங்கள் நாட்டு மக்களை தங்கள் இளைஞர்களை இந்த போதைப் பொருள் மூலம் அடிமையாக்கி அழிக்கிற அழிக்கிற நாசமாக நாசமாக்குகின்ற வேலையிலே இந்த வெனிசுலா அரசாங்கமும் திட்டமிட்டு இதை செய்து கொண்டிருக்கின்றதாக ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் ஒரு சில ஒரு சில மாதங்களாகவே வெனிசுலாவிலிருந்தும் வெளி மீன்பிடி படகுகளாக இருக்கட்டும், சாதாரண ஒரு போட்டுகளாக இருக்கட்டும், அனைத்தையும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது படகுகள் போட்டுகள் எல்லாத்தையும் சேர்த்து நூற்றி இருபது போட்டை அவர்கள் அடித்து, அதாவது கொண்டு போட்டு அதில் அழித்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அதில் பயணித்த அதாவது மீனவர்களாக எல்லாம் மொத்தமாகவே கிட்டத்தட்ட அறுபது பேருக்கிட்ட உயிருடன் அந்த படகுகளில் இருந்து அவர்கள் அந்த தாக்குதல் மூலம் சாகடிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த வகையிலே தான் தொடர்ந்து வந்தவனும் அதற்கு அப்புறம் அமெரிக்க அரசாங்கமானது தங்களது கடற்படையினை அந்த வெனிசுலாவின் கடல் கடலோரங்களிலே பாதுகாப்பு, அதாவது ஒரு ப ஒரு யுத்தத்துக்கு ஏற்ற போல தங்களுடைய பாதுகாப்பு பாதுகாப்பு போர்க்கப்பல்களை அங்கே நிறுத்தி, போர்க்கப்பல் மட்டுமல்ல நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கி கப்பல்கள் என்று கூறி அனைத்தையுமே அந்த க கடல் கடலை கடல் எல்லையிலே நிப்பாட்டியிருந்தார்கள். அந்த வகையிலே யாருமே எதிர்பார்க்காத விதமாகத்தான் இன்று காலை அமெரிக்க இராணுவம் அதாவது வெனிசுலா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. வெனிசுலா நாட்டின் அரசு தலைவரான நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் எதிர்ப்பொன்றை எதிர் அதாவது எதிர்கருத்தை தெரிவித்திருந்தால், நாங்கள் அப்படி தப்பு எதுவுமே செய்யவில்லை, தங்கள் நாட்டிலிருந்து எந்த போதைப் பொருட்களுமே நாங்கள் அப்படியான வேலைகளில் ஈடுபடுவதில்லை என்று திட்டவட்டமாகவே தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே நாங்கள் எந்த தப்பும் செய்யவில்லை, வேணுமென்றால் நாங்களும் போர் தொடுக்கும் பட்சத்திலே எந்த போருக்கும் தயாராக இருக்கின்றோம். எங்கள் மீது போர் தொடுத்தால் ரஷ்யா, அதாவது ரஷ்யா எப்பவுமே எங்கள் மீ எங்களுடன் இருக்கும் என்று பல தடவைகள் இந்த அரசு தலைவரான மதுரோ அவர்கள் கூறியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஒரு தடவை ரஷ்யா ரஷ்யாவின் அரசு தலைவரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருந்தார், வெனிசுலா மீது போர் தொடுப்பதென்பது தங்கள் நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கு சமமானது. ஆகவே இது வந்து தங்கள் நாட்டின் இறையாண்மை போன்றது என்ற என்று வெனிசு வெனிசுலாவுக்காக அவரது குரலை எழுப்பியிருந்தார். அதே போல தான் வெனிசுலா நம்பியிருந்தார்கள், இப்போ தங்கள் மீது போர் வந்தால் ரஷ்யா தங்களுக்காக எப்பவுமே நிற்கும் என்று சொல்லி அவர்களுக்கு அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் இன்று திடீரென அமெரிக்காவானது ஒரு போர் ஒன்றை வெனிசுலா மீது ஏற்படுத்தி வெனிசுலா அரசு தலைவரை கைது செய்து செய்தது மட்டுமல்லாமல் அந்த தலைவரையும் அவரது மனைவியையும் நாடு கடத்தியுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே வெளிப்படையாக அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அமெரிக்க அரசாங்கம் அதை அறிவித்திருக்கின்றது, அமெரிக்க பிரஜைகளை வெனிசுலா மீ வெனிசுலாவுக்கு பிரயாணம் செய்ய வேண்டாம் என்றும் வெனிசுலாவில் இருக்கும் அமெரிக்க பிரஜைகள் உடனடியாகவே அந்த நாட்டை விட்டு வெளியேறி வருமாறும், அதை விட வெனிசுலாவின் விமானம், அதாவது வெனிசுலாவை நோக்கி செல்கின்ற விமானங்கள் தனியார் விமானங்களா பயணிகள் விமானமாக இருக்கலாம், எந்த விமானமுமே பறக்க வேண்டாம் என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அனைத்து விமானம் விமானங்களும் அங்கு செல்வதை தடை செய்துள்ளார்கள். இந்த வகையிலே தான் இன்று காலை நடைபெற்ற இந்த இந்த வேலை இன்று காலை நடைபெற்ற மிகப்பெரிய அந்த தாக்குதலில் தலைநகரான கரகஸ்கி கரகஸ்கி என்று சொல்லக்கூடிய அந்த தலைநகரம் முற்று முழுதாகவே ப இருளில் மூழ்கியுள்ளதாகவும் அங்கங்கே அந்த வெனிசுலா நாட்டிலேயே மின்சாரங்கள் தடைப்பட்டு கூடுதலான இடங்கள் மின்சாரமற்ற நிலையிலே காணப்படுகின்றதும், அதைத் தொடர்ந்து பல முக்கியமான விமான பல விமான தளங்கள், இராணுவ விமானப்படை தளங்கள், உலாங்குவான் அதாவது ஹெலிகாப்டர் விமானம் தரிப்பிடங்கள் என்று சொல்லி, அதே மாதிரி எஃப் சிக்ஸ்டீன் பேஸ் பேஸ் அண்டு மூன்றாவது நம்பர் நம்பர் த்ரீ பேஸ் பேஸும் இப்படி பல இடங்கள் கூடுதலாக பத்து இடங்களை அந்த அமெரிக்க இராணுவங்கள் தாக்கியுள்ளதாக கொலம்பியாவின் அரசு தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல் கியூபாவின் அரசு தலைவர் தெரிவித்த கருத்து வந்து இது ஒரு அரச பயங்கரவாத மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாத செயலாகவும் இது ஒன்று உலக நாடுகள் இதுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அமைதியான நாட்டின் மீது எந்தவித காரணமும் தேவையில்லாத பொய்யான காரணங்களை சுமத்தி அதன் மீது ஒரு போ போரை தொடுத்திருப்பது ஒரு உண்மையிலே நியாயமான நியாயமற்றதாகவும் இதை உலக நாடுகள் அனைத்தும் குரல் கொடுத்து கொடுக்க வேண்டும் என்றும் இந்த கிரு கியூபாவின் அரசு தலைவர் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த வகையில் இந்த வகையில் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த அமெரிக்கா மேற்கொண்ட வெனிசுலா மீதான உடனடி அதாவது உடனடி அதாவது அமெரிக்கா ஏற்கனவே திட்டமிட்டு விட்டது. ஆனால் வெனிசுலா பெருசாக எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் இந்த யுத்தமானது அவருடைய அரசு தலைவரை கைப்பற்றி அவர்கள் அவரை கைப்பற்றி அந்த நாட்டிலிருந்து கடத்தி சென்றுள்ளதாக, நாடு கடத்தி விட்டதாகவும் அறிவித்திருந்து இருக்கின்றமை ஒரு மிகப்பெரிய ஒரு உலக நாடுகளிடையே ஒரு என்னென்னு சொல்கிறார் வியப்பாகவே பார்க்கப்படுகின்றது. என்னென்னு சொன்னால், ஒரு நாட்டின் ஒரு சாதாரண ஒரு சுதந்திரமான நாட்டின் மீது போர் தொடுத்து அந்த நாட்டு தலைவரை கைப்பற்றி அஹ், க- நாடு கடத்துவது என்பது ஒரு நிஜா நியாயமற்றது என்று பல தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த யுத்தத்தின் பற்றி தொடர்ந்தும் நாங்கள் ஏதாவது கிடைக்கும் பட்சத்தில் செய்திகளை உங்களுடன் ப பரிமாறிக்கொள்வோம். அஹ், அஹ், நீங்கள் பார்வை பார்க்கின்ற மட்டுமல்லாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் ஒரு அங்கத்தவர் ஆகலாம். அதில் ஒன்றும் அந்த தேவைக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் என்னும் பட்டனை அமர்த்தி அதை பக்கத்தில் இருக்கிற மணியையும் ஒரு கால் அடித்து விட்டு செல்லவும். நன்றி, வணக்கம்.